Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம தலைவன் தலைவி படத்தோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போதே நல்ல ப்ராமிசிங்காக இருந்துச்சு. ஒரு ஃபீல் குட்டான, ஒரு ஃபன்னான, ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இந்த படம் இருக்கும் அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வந்துச்சு. ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸை இந்த திரைப்படம் பூர்த்தி பண்ணியிருக்கா இல்லையா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஸ்டோரி என்ன அப்படின்னா, ஆகாச வீரன் அண்டு பேரரசி, vijaysethupathi nithyamenon இவங்க ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதன் பிறகு அவங்க லைஃப் நல்லா போகுதுங்க, ஜாலியாக போகுது. சின்ன சின்ன சண்டைகள்லாம் வருது, அது எல்லா ஃபேமிலியிலும் வர்றது தானே, அந்த மாதிரியா விஷயங்கள்லாம் வருது. அதெல்லாம் அவங்க கடந்து போகிறாங்க. பட் அது ஒரு கட்டத்தில் வந்து அந்த சண்டையே வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸாக மாறுது. அதாவது எந்த அளவுக்கு காம்ப்ளெக்ஸாக மாறுதுன்னா ரெண்டு பேரும் பிரிகிற அளவுக்கு மாறுது. அதன் பிறகு அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்துடைய கதை. சரி, இந்த படத்தோட ஆக்டிங்காக பார்த்தோம் அப்படின்னா விஜய் சேதுபதிக்கு நம்ம எவ்வளோ கிரெடிட் கொடுக்கணுமோ அதை தாண்டி ஒரு படி மேலே தான் nithyamenon கொடுக்கணும். நான் nithyamenon ஒரு படத்தை நடிக்கிறாங்க அப்படின்னா அதில் அவங்களுக்கான கேரக்டர் கண்டிப்பாக பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம நம்பலாம். நம்ம திருச்சிற்றம்பலமாக இருக்கட்டும், இந்த மாதிரியான படங்கள்லாம் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து நம்ம நிறையவே பாராட்டியிருப்போம். அந்த மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் இந்த படத்துலையும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. பேரரசி அப்படின்ற அந்த ஒரு கதாபாத்திரத்தை நடிச்சிருக்காங்க. ரொம்ப யதார்த்தமாக, ரொம்ப ஜாலியாக, ரொம்ப ஃபன்னாக இருக்குது. அவங்க விஜய் சேதுபதியை திட்டுற சீன், அடிக்கிற சீன்லாம் வந்து தேட்டரில் கிளாப்ஸ் பறக்குது. அந்த அளவுக்கான ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. எமோஷனல் சீனாக இருக்கட்டும், இல்லை வந்து ஜாலியான சீனாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு சிறந்த நடிப்பை nithyamenon கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் vijaysethupathi, அவரை பற்றி நம்ம சொல்லவே வேணாம். அவருடைய படங்கள்லாம் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜானரில் இருந்தது. நீங்கள் மகாராஜா பார்த்தீங்கன்னா அது ஒரு ஜானர், ஏஎஸ் படம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஜானரில் இருந்துச்சு. இப்போ ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ரொம்ப வருஷம் கழிச்சு vijaysethupathi வந்து இந்த ஒரு ஜாலி ஃபன் மூட்ல பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. காதலும் கடந்து போவோம் பார்த்துருப்போம், இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா பார்த்துருப்போம். அந்த மாதிரியான ஒரு ஃபன் ஜோன்ல vijaysethupathi இந்த படத்தை திரும்ப நடிச்சிருக்காரு. ரொம்பவே சூப்பரா இருக்கு. எந்த ஹீரோவும் வந்து இந்த மாதிரி நடிக்கிறதுக்கு ஒத்துப்பாங்களா அப்படின்னு தெரியல. சில இடங்கள்ல வந்து nithyamenon திட்டுறாங்க, அடிக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஒரு மாஸ் ஹீரோ அக்செப்ட் பண்ணுவாங்களான்னு தெரியல. பட் vijaysethupathi அதை பண்ணியிருக்காரு. அது சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதாவது கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தன்னோட ஹீரோயிசம்லாம் ஓரமா வச்சுட்டு இந்த கதைக்காக, இந்த கதாபாத்திரத்துக்காக vijaysethupathi நடிச்சிருக்காரு. ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யோகி பாபுடைய காமெடி. ஆனா சமீப காலமா யோகி பாபுடைய காமெடிஸ் வந்து பெருசா ஒர்க் அவுட் ஆகல அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்துருந்துச்சு. இந்த நிலையில இந்த படம் வந்து அவருக்கு ஒரு கம்பேக்கா அமைஞ்சிருக்குங்க. நிறைய இப்போ ஒரு 10 காமெடி பண்றாரு அப்படின்னா 8 காமெடிக்கு நமக்கு வந்து சிரிப்பு வருது. அந்த அளவுக்கான ஒரு காமெடி சீன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அது ரொம்ப ரசிக்கும்படியா இருந்துச்சு. யோகி பாபு வராத காட்சிகள்ல கூட nithyamenon அண்ட் vijaysethupathi இவங்களோட காம்போவே வந்து நம்மள நிறைய இடத்துல சிரிக்க வைக்குது. அதன் பிறகு இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் santhoshnarayanan, அவரை பத்தி நம்ம சொல்லணுமா? அவர் எந்த படம் கொடுத்தாலும் அந்த ஜானருக்கு ஏற்ற மாதிரியான மியூசிக்கை சூப்பரா போட்டு கொடுத்துருவாரு. அந்த மாதிரி தான் இந்த படமும் ஒரு ஜாலியா, ஒரு ஃபன்னா, ஒரு யதார்த்தமா, ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மியூசிக்கை வந்து இந்த படத்துல கொடுத்துருக்காரு. பல சீனை வந்து சனாவுடைய மியூசிக் அப்படியே எலவேட் பண்ணி காட்டுது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இந்த படத்தினுடைய டிரெக்டர் பாண்டியராஜ். குடும்ப படங்கள் ஒரு சில இயக்குனர் மட்டும்தான் அதை சிறப்பாக எடுப்பாங்க. அந்த வகையில வந்து பாண்டியராஜ் அவர்களும் அதில் இடம் பெற்றிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஃபேமிலி, ஒரு ஸ்டோரி, ஒரு கணவன் மனைவிக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அதை எப்படி அவங்க சமாதானம் ஆகிறாங்க, அது எங்கே போகுது, இவ்வளோதான். ரொம்ப ஷார்ட்ஸ், பெரிய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் கிடையாது, ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஹீரோ வில்லன் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ஜாலியான ஒரு கதை. ஆனால் அதை இன்னைக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய குடும்பங்கள் கொண்டாடுற மாதிரியான நிறைய விஷயங்களை படத்துல வந்து சேர்த்திருக்காரு. அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ் நான் நினைக்கிறேன். ஜாலியா இருக்கு, அப்படியே ஜாலியா ஃபேமிலியோட போய் உட்காந்தோம் அப்படின்னா நிறைய சிரிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் மெசேஜஸை எடுத்துட்டு நம்ம ஜாலியாக அப்படியே வரலாம். அந்த மாதிரியான ஒரு படத்தை தான் பாண்டியராஜ் அவர்கள் கொடுத்திருக்காரு. சரி, எல்லாமே பாசிட்டிவாக சொல்றேன். நெகட்டிவாக ஏதாச்சும் இருக்கா அப்படின்னா நெகட்டிவாக என்னை பொறுத்த வரைக்கும் பெருசாக அந்த படத்தில் எதுவுமே இல்லைங்க. ஸோ எடிட்டிங் கூட கரெக்டாக இது பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலையுமே நம்மளுக்கு வந்து லேக் ஆகலை. படத்தோட டியூரேஷனும் நமக்கு வந்து எந்த வித சங்கடத்தையும் ஏற்படுத்தலை. ஜாலியாக போய் உட்காந்தோம் அப்படின்னா ஒரு 2.5 மணி நேரம் படம் பார்த்துட்டு ஜாலியாக வரும்போது ஹாப்பியாக வரலாம். அந்த மாதிரியான ஒரு திரைப்படமாக தான் இந்த தலைவன் தலைவி இருக்கு. மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபேமிலியாக போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத நான் அஷூரன்ஸ் கொடுக்குறேன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நவீன். Thank you.